இது பாருப்பா தம்பி, நல்லா எல்லாம் கறியாக பார்த்து போடுப்பா.
அண்ணே, நம்ம கடையில் எல்லாமே இளைச்ச கறி தானே. அதுவும் உங்களுக்கு போய் நல்ல கறி போடாமல் இருப்பானா? சரி, என்ன சிக்கன் மட்டும் தானா, இல்லைன்னா வேற எதனா வாங்குறீங்களா? மீன் வாங்கிக்கிறீங்களா? முட்டை கூட இருக்கு நம்ம கடையில்.
அட அண்ணா, நீங்க எப்ப நான் ஊர்ல இருந்து வந்தீங்க? ஊர்ல அறுவடைலாம் முடிஞ்சிருச்சா?
ஆமாம், நேற்று தான்மா ஊருக்கு வந்தோம்.
தாத்தா சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க தாத்தா, இந்த கருவாடு நாத்தம் தாங்க முடியல தாத்தா.
தம்பி அப்படியே கூடவே ஒரு 10 முட்டை போட்டிருப்பா.
அண்ணே, மீன் பார்க்குறீங்களா? ஒரு மீன் வாங்கினாலே அரை கிலோ தேருங்கண்ணே, வாங்கிக்கிறீங்களா?
கீர்த்தி அங்க பாரு எவ்வளோ பெரிய மீனுன்னு.
இந்தாங்க அண்ணே, நீங்கள் கேட்டது எல்லாமே இருக்கு இதில்.
இந்தாப்பா, சரியா இருக்கான்னு எண்ணிக்கோ.
ஆ சரிங்கண்ணே.
வாங்க செல்லுங்களா, போகலாமா?
தாத்தா சீக்கிரம் போங்க, நம்மளுக்காக தான் அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
விருந்துக்கு தேவையானது எல்லாமே எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. அடுப்பு, காய்கறி, அரிசி எல்லாமே ரெடியா இருக்குது.
ஹே ரோஜா தேஜா கீர்த்தி, நாங்க வந்துட்டோம், வெளியே வாங்க. ஏ வாங்க வாங்க, சொன்ன மாதிரி எல்லாரும் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டு இருக்கீங்களே.
பசங்களா, எல்லாரும் சொன்ன மாதிரியே வந்துட்டீங்களே. இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் சரியா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் சமையலை முடிச்சிடுவோம், சாப்பிட்டுட்டு போங்க.
கயலே, என்னம்மா புது அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிட்டியா? ஆ சரிம்மா. ஏய், நீங்கள் தானே நம்ம ரோஜா தேஜா கீர்த்தியோட கூட்டாளிங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சே. இந்த பூஜாவும் பவித்ராவும் அப்படி உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்காளுங்களோ தெரியலையே. வெளியே வாங்கடி.
ஆ வரோம்மா. அம்மா நான் இப்பவே சொல்லிட்டேன், நான் காய் மட்டும்தான் அரிஞ்சு தருவேன் சரியா? நான் முதல்ல போய் காயெல்லாம் அரிஞ்சு வைக்கிறேன்.
அத்தை இந்தாங்க அத்தை, அரிசி நல்லா சுத்தம் பண்ணிட்டேன் அத்தை.
சரிம்மா கயலே, அதை நல்லா கொட்டி ஊற வச்சிடுமா. அப்பதான் சமைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். முதல்ல அரிசியை ஊற வச்சாதான் மற்ற வேலை பார்க்கறதுக்கு.
ஏ வீட்டுக்கு வந்தாச்சு. ஏ ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டீங்களா நீங்களும்? ரோஜா தேஜா கீர்த்தி, யார் இந்த தாத்தா? ஏஞ்சல் உனக்கு தெரியாதுல்ல, இதுதான் எங்க தாத்தா ஊர்ல இருந்து வந்திருக்காரு.
இந்தாம்மா மீன், கறி, முட்டை எல்லாம் வாங்கியாச்சு.
ஆ சரி கொடுங்க.
தாத்தா உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு தாத்தா, எப்படி தாத்தா இருக்கீங்க? என்னன்னா அந்த அக்கா வீட்டுல இவ்ளோ கும்பலா இருக்காங்க, யார் வந்திருக்காங்க? யார் இந்த பாட்டி? எதுக்கு இவங்க வீட்டாண்ட வந்து சமைக்கிறாங்க?
பாட்டி, என்ன பாட்டி என்னை மறந்துட்டீங்களா? எப்படி பாட்டி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க ஊர்ல இருந்து? டே ராஜு கண்ணா, உன்னை எப்படிடா மறக்க முடியும்? எப்படி இருக்க? என்ன உங்க அம்மா கண்ணுலே படமாட்றா? வீட்டுல இருக்காளா இல்லையா? தாத்தா நீங்க எப்படி இருக்கீங்க தாத்தா? உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு தாத்தா.
ஏய் ராஜு பாப்பா, எப்படிப்பா இருக்க? எப்படி உங்கள் அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அக்கா இதுதான் உங்க தாத்தாவா? நான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன்க்கா, அதான் எனக்கு தெரியவே இல்ல.
ஆமாமா கையிலே, அந்த ராஜு கூட ஒரு பொண்ணு இருக்கலே, யார் அது?
அத்தை, அது நம்ம தேவி அக்காவுடைய தங்கச்சி பொண்ணு அத்தை. நம்ம தேவி அக்காவுடைய தங்கச்சியும் அவங்க பொண்ணும் இங்கே தான் அத்தை இருக்காங்க.
ஓ அப்படியா, சரிம்மா. அந்த பக்கத்துல சாப்பாடு வேகட்டும், இந்த பக்கத்துல நான் முட்டையும் வேக வச்சிடுறேம்மா.
அத்தை தண்ணி கொதிச்சிடுச்சு. நான் இப்போ அரிசி போட்டுடுறேன் அத்தை. ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு அரிசி எடுத்து போட்டுருவோம். சீக்கிரமாக வெந்தாதான் பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு. பாருங்களேன், கொஞ்ச நேரத்துல பொங்கி வந்துடுச்சு. சாப்பாடு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். பூஜா, பவித்ரா, சீக்கிரம் வெங்காயம் வெட்டுங்க, பிரியாணிக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
முட்டையும் வெந்துட்டு இருக்கோன்ட்டு நினைக்கிறேம்மா.
அத்தை, நீங்க கேட்ட மாதிரி பட்டோ லவங்கெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன் அத்தை. என்னாச்சு கயல் வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அட வசந்தி அம்மா, எப்பம்மா வந்தீங்க ஊர்ல இருந்து? உன்னை பார்த்து எம்மா நாளாச்சு.
ஏண்டி தேவி, நான் வந்து 2 நாள் ஆக போகுது, இப்பதான் உன் கண்ணுக்கு நான் தெரியுறேன்னா? இவ்வளோ நாளா ஏண்டி வந்து பார்க்கல?
ஐயோ அம்மா, எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு நேத்து தாம்மா வந்தேன், அதனால தான் இப்போ வந்து பார்க்கறேன்.
சரி வாமா, என் கையாலே விருந்து சமைக்கிறேன், கூட மாட வந்து உதவி செய்யு.
தேவி அக்கா, எப்படியோ வந்தீங்களே, நீங்க இல்லாம எப்படி தனியா இவ்வளோ வேலை செய்யறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கையிலே நான் தான் வந்துட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன். சரி, இப்போ இதை எடுத்து என்ன பண்ணணும்?
தேவி, அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த மசாலா பொருள்லாம் நல்லா வறுத்தெடுமா.
ஆமா, இப்போ எதுக்குமா இதெல்லாம் வறுக்கணும்?
என்ன தேவி இப்படி கேட்டுட்ட? இதெல்லாம் வறுத்தாதான் பிரியாணி மசாலா ரெடி ஆகும்.
ஓ, அப்பனா பிரியாணி மசாலா நம்ம வீட்டிலே அரைக்கிறோமா? சரிம்மா, எனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது. இத்தனை நாளாக கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
எப்பா எப்பா, எவ்வளோ வேலை! இந்த வெங்காயம் அரியறது எவ்வளோ கஷ்டமான வேலை. எல்லாரும் காய் மட்டும்தானே அரியிற அப்படின்னு வாங்க. ஆனால் இந்த வெங்காயம் அரிஞ்சு அரிஞ்சு என் கண்ணுல இருந்து தனித்தனியாக கொட்டுது.
சரி, இப்போ நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா உரல்ல போட்டு இடிப்போம்.
அக்கா இந்தாங்கக்கா உலக்க. அக்கா நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, நானே எப்படி குத்தரன்ட்டு பாருங்க. இப்போ எப்படி பவுடர் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. என்ன இது, குத்தவே முடியல.
என்ன பவித்ரா இப்படி பண்ணிட்டு இருக்க? நல்லா அந்த மசாலாவை பார்த்து இடி, எல்லாம் உரல் மேலேயே தான் குத்திட்டு இருக்க நீ.
இருங்கக்கா, பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்சம் டச்சு விட்டு போயிடுச்சு. தேவி அக்கா, இந்த பவித்ராக்கு எல்லாம் இப்படியே தான், வாயிலே நல்லா வடை சுடுவா. ஏங்க குத்துட்டு நீ நகரி பவித்ரா, நான் எப்படி குத்துறேன்னு மட்டும் பாரு. பூஜா அத்தை, என்னத்த பண்ண போறீங்க இப்ப? எதுக்கு அவ்வளோ பெரிய உலக்க எடுத்து கையில வச்சிட்டு இருக்கீங்க? ஐயோ எம்மா, என்ன இந்த உலக்க இவ்வளோ வெயிட்டா இருக்குது? அவசரப்பட்டு வாயை விட்டுட்டோமோ? எம்மா, என்ன தூக்க கூட முடியலையே, இது எப்படி நம்ம அரைக்கிறது?
என்னம்மா பூஜா பண்ணிட்டு இருக்க? அரைக்க சொன்னா நின்ன இடத்துல நின்று மாவாட்டிட்டு இருக்கேன். இப்படிலாம் அரைக்க கூடாது, நல்லா தூக்கி குத்தணும், அப்பதான் பவுடர் ஆகும் நல்லா.
ஏப்பா, இந்த வேலை நம்மளால முடியாது. ஏ பவித்ரா, இந்தா இந்த நீயே புடிச்சுக்கோ. அக்கா, இந்த சின்ன வேலைக்கா எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க கொடுங்கக்கா, நான் ஒரு வாட்டி இடிக்கிறேன். எங்க பாட்டி வீட்டுல நான் தான் இடிப்பேன் தெரியுமா? கண்மணி, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் சொப்பு சாமான் விளையாட்டு கிடையாது. செம வெயிட்டா இருக்கும், தூக்கவே முடியாது.
ஆமாம்மா கண்மணி, ரொம்ப வெயிட்டா இருக்கும். கை மேல எங்கன்னா போட்டுக்கிட்டேன்னா அவ்வளோதான்.
ஐயோ ஆண்டி, இங்க பாத்தீங்களா நான் எவ்வளவு ஈஸியா இடிக்கிறேன்ட்டு. ஜுஜிப்பி வேலை ஆண்டி இதெல்லாம். ஏ பரவாயில்லையே கண்மணி, சூப்பர். ஏ பார்த்து பார்த்து மசாலாவை மட்டும்தான் தூளாக்கணும், கூடவே உரலே இடிச்சு தூளாக்கிட்டு போற.
ஆண்டி இவ்ளோ தூள் ஆக்கியிருக்கேன், இது போதுமான்ட்டு பாருங்க. கண்மணி நீ சூப்பர்ப்பா. எங்க அத்தை தண்டம் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, அதான் இத கூட தூக்க முடியல அவங்களால. நீ சூப்பர் கண்மணி.
ஏ போத நிறுத்துறியா கீர்த்தி, இவளுக்கு பழக்கம் இருக்கு அதனால பண்ணிட்டா. நான் இதெல்லாம் பண்ணதே இல்லை. பூஜா இங்க வாமா, கொஞ்சம் இந்த கறி எடுத்துட்டு போய் கொஞ்சம் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வாமா.
ஆ சரிங்க அண்ணி.
சரி இப்போ இந்த கறியை நல்லா சுத்தம் பண்ணிடுவோம்.
அத்தை எதுக்கு அத்தை தண்ணியில வாஷ் பண்ணா பத்தாதா? மஞ்சள் தூள்லாம் எதுக்கு?
மஞ்சள் தூள் உப்புலாம் போட்டு கழுவுனா ரோஜா கிருமிலாம் போகும். இப்போ கறி கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் அப்புறம் உப்பையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அலசணும். இதே மாதிரி ஒரு 2-3 வாட்டி பண்ணனா நம்மளுக்கு சுத்தமான கறி வந்துடும். சரி வாங்க கிளம்பலாம். அண்ணி இந்தாங்க அண்ணி, கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ என்ன அண்ணி பண்ணணும்? சரி பூஜா, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் அது கூட ஆட் பண்ணிக்கோ. கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் பிரியாணி மசாலா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு பாரு அது, அப்புறம் கொஞ்சமாக தயிர், லெமன் ஆட் பண்ணிக்கோமா. இப்போ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம்.
அண்ணி அப்புறம் சிக்கன் கபாப் பண்றதுக்கு
அது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள், கடல மாவு, பச்சரிசி மாவு, அப்புறம் கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணி நல்லா ஊற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
பவித்ரா அத்தை, நாங்க முட்டை தோலெல்லாம் உரிச்சிட்டோம் அத்தை, இந்தாங்க முட்டை.
சரி இப்போ நம்ம மீனை கழுவிடலாமா?
பாட்டி மீன் ஸ்மெல் தாங்க முடியல பாட்டி, ஒரே கப் அடிக்குது பாட்டி.
அதெல்லாம் அப்படிதாம்மா இருக்கும். ஆனால் சமைச்சு முடிச்சிட்ட பிறகு பாருங்க, நீங்களே வேணும் வேணும்ன்ட்டு சாப்பிடுவீங்க. முதல்ல நம்ம மீனை க்ளீன் பண்ணிடுவோம். முதல்ல செதில்லாம் இதுலேருந்து எடுக்கணும். இப்போ நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணால் வேலை முடிஞ்சிடுச்சு. சரி வாங்க போகலாம்.
பாட்டி நீங்க என்ன பண்றீங்கன்ட்டு நாங்க இங்க இருந்தே பாக்குறோம்.
முதல்ல கொஞ்சமாக நெய்யை ஊற்றி பட்டை லவங்கெல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் கூடவே கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லிலாம் போட்டுட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பிரியாணி மசாலாவையும் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனையும் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வேக விடணும்.
இப்பவே சிக்கன் பிரியாணி ஸ்மெல் வருது பாட்டி, சூப்பரா இருக்கு.
அது ஒன்றும் இல்லைம்மா, மசாலாலேருந்து எல்லாமே வீட்டிலே ரெடி பண்ணதில்ல, அதனால் அப்படி தான் ஸ்மெல்லு வரும். சரி இப்போ நல்லா கொஞ்ச நேரம் வெந்துட்ட பிறகு இறக்கிடலாம். சரி இப்போ நம்ம பிரியாணிக்கு டம் கட்டிட்டோன்னா போதும். ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சமாக சாப்பாடு, அப்புறம் சிக்கனு, திரும்பவும் சாப்பாடு, சிக்கனு, அப்புறம் கடைசியாக கொத்தமல்லி நெய்யெல்லாம் ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அடுப்பில் வச்சுட்ட பிறகு மேலே நல்லா ஒரு வெயிட்டான பொருள் எடுத்து வைக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். ஏண்டி பூஜா, அந்த பக்கத்தில் கொஞ்சம் தயிர் பச்சடி ரெடி பண்ணுமா?
ஆ சரிம்மா. கொஞ்சமாக தயிர் கூட வெங்காயம் கொத்தமல்லி போட்டால் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு தயிர் பச்சடி. சால்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அத்தை ரெடி ஆகிட்டு இருக்கோன்ட்டு நினைக்கிறேன் அத்தை. அதை எடுத்து அப்படியே கீழே வச்சுடட்டுமா? சூடுலேயே அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
சரி, இப்போ கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச பிறகு கையில் அந்த ஊற வச்சிருந்த சிக்கனை தாம்மா நான் பொரிச்சு எடுத்துடுறேன். நல்லா இப்படி பொரியணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்ட பிறகு எடுத்து வச்சிட்டேன்னா போதும்.
ஆஹா, கபாப் ஸ்மெல் சூப்பரா இருக்கு. அம்மா, இத நான் தாங்கம்மா இப்ப.
இருமா ரோஜா, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்ட பிறகு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். எல்லாமே உங்களுக்கு தான், எங்க போயிட்டு போகுது?
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பசங்களா. பாத்தீங்களா, சுவையான கபாப்பு ரெடி ஆயிடுச்சு. கையிலே அப்படியே அந்த மீன் இருந்துச்சுல அதுவும் குடுமா, அதையும் பொரிச்சு எடுத்துடுறேன்.
ஆஹா, மீனுடைய ஸ்மெல்லே சூப்பரா இருக்குதே. மீன் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு. அதுவும் எனக்கு மீன் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும்.
பாட்டி சீக்கிரமா செய்யுங்க பாட்டி, எனக்கு ஆல்ரெடி ரொம்ப பசிக்குது பாட்டி.
டேய் இருடா, இப்பதானே வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்த. வசந்தி அம்மா நீங்க மெதுவாவே செய்யுங்கம்மா, அவன் இப்பதான் வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்தான். எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
அவ்வளவுதான், மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கூடவே ஆஃப் பாயிலும் ரெடி பண்ணிடுறேம்மா. யார் யாருக்கு ஆஃப் பாயில்லாம் வேணும்?
பாட்டி, எனக்கு ஆஃப் பாயில்னா ரொம்ப பிடிக்கும் பாட்டி. எனக்காக அழகா ஊத்திட்டாங்க பாட்டி. பாட்டி, இந்த ஆஃப் பாயில் சூப்பரா இருக்கு. நான் சொல்லிட்டேன், இந்த ஆஃப் பாயில் எனக்கு தான்.
சரிடா கண்ணே, எல்லாருக்கும் இருக்குது. யாருக்கு என்னென்ன வேணுமோ சாப்பிடுங்க. சரி, நம்ம பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கோன்ட்டு நினைக்கிறேன். திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு.
வாவ் அம்மா, சூப்பரா இருக்குமா பார்க்கும் போதே. அம்மா நான் கொஞ்சமா டேஸ்ட் பண்ணி பார்க்கறேம்மா. அம்மா மசாலால இருந்து உப்பு எல்லாமே கரெக்டா இருக்குதுமா, செம்மையா இருக்குமா.
சரி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடெல்லாம் ஆறுறதுக்குள்ள எல்லாரும் சாப்பிட்டுடலாம்.
சீக்கிரம் பாட்டி, எனக்கு ரொம்ப பசிக்குது பாட்டி. பார்க்கும் போதே நாக்கெல்லாம் எச்சி ஊறுது.
பசங்களா எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ரெடியா இருக்கீங்களா? இந்தாங்க, ஆளுக்கு எல்லாரும் இலை வச்சுக்கோங்க பார்க்கலாம். இந்தாங்க இலை. இந்த ஆலியா, இந்த நேஹா, இந்தாம்மா ரோஜா.
சரி, எல்லாருக்கும் என் கையாலே பரிமாறுறேன். எல்லாரும் சாப்பிட்றீங்களா? என்னென்ன வேணுமோ வயிறார சாப்பிடுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடணும். இந்தாங்க, இந்தாம்மா தியா கண்ணு, இந்தாங்க, எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
பாட்டி, எனக்கு நிறைய வைங்க.
இந்தாடி பவித்ரா, நீயும் நல்லா சாப்பிடு.
இந்தாங்க எல்லாரும் முட்டை வச்சுக்கோங்க, முட்டையோட சேர்த்து சாப்பிடுங்க. இன்னும் சாப்பாடு வேணும்னா கூட கேட்கணும் சரிங்களா? இந்தாங்க கபாப்பு வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் ஃபிஷ் ஃப்ரை வேணும்?
ஆண்டி, எனக்கு பிடிக்காது.
ஆண்டி எனக்கு வைங்க ஆண்டி, எனக்கு பிடிக்கும்.
அம்மா செம்மையா இருக்குமா, எல்லாமே கரெக்டா இருக்குமா.
எல்லாமே வீட்டிலே அரைச்சி செஞ்சதுனால ருசி செம்மையா இருக்குமா.
இந்த மாதிரி நான் சாப்பாடு சாப்பிட்டதே இல்லை, அவ்வளோ டேஸ்டா இருக்கு. ஆஃப் பாயில்னா இப்படி தான் சாப்பிடணும். நல்லா 4 3 மடக்கி அப்படியே வாய்க்குள்ள போடணும். செம்மையா இருக்கே. பாட்டி, நீங்க சொன்னது உண்மைதான். மீன் ஸ்மெல் அப்ப எப்படி இருந்துச்சு, இப்ப சாப்பிடறதுக்கு எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? நல்லா இருக்கு.
எனக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான்.
நல்லா இருக்கே.
அடுத்து ஆஃப் பாயில் யாருக்கு வேணும்?
பிரியாணியே செம்மையா இருக்கும். இதுல எங்க அம்மா கையில வேற செஞ்சது சொல்லவா வேணும், அவ்வளோ ருசியா இருக்கு.
பசங்களா, இன்னும் யாருக்கு சிக்கன் கபாப்பு வேணும்? ரோஜா இந்தாம்மா, செய்யும் போதே கேட்டுட்டு இருந்தல்ல. தேவி அக்கா இந்தாங்கக்கா வச்சுக்கோங்க.
கையிலே அங்க தயிர் பச்சடி இருக்கு பாருமா, அதெல்லாம் எடுத்து வை.
ஆ அண்ணி போதும் போதும் அண்ணி.
பசங்களா இந்தாங்க தயிர் பச்சடி வச்சுக்கோங்க. எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிடுங்க சரிங்களா? இன்னும் சாப்பாடு போடட்டுமா? தேவி அக்கா உங்களுக்கு சாப்பாடு போடட்டுமா?